எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி பிறந்த நாள் திருமண நாள் காணும் எல்லோருக்கும் sriram junction சார்பாக இனிய பிறந்த நாள் திருமண நாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி திங்கக்கிழமை, பையனுக்கு ஸ்கூலுன்றதுனால இன்றைக்கி எப்பவும் போல் காலையில் எழுந்தாச்சுங்க. எழுந்து காலையில் சுவாமிக்கு விளக்கேற்றி சாமிக்கு பூஜை முடித்தாச்சு. முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து காலையில் என்ன டிஃபன் பண்ணியிருக்கேன், மத்தியானம் வந்து என்ன லஞ்சு பண்ணியிருக்கேன்றதை ஒவ்வொன்றா வீடியோவில் போய் பார்க்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பத்து நாள் ஆயிடுச்சுங்க. அந்த விதை வந்து போட்டேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து நல்லா சூப்பராக முளைச்சி வந்திருக்கு. அப்போ அந்த போன வீடியோவில் காட்டும்போது குட்டி குட்டியாக முளைச்சிருந்தது. இந்த தடவை நல்லா பெருசாக முளைச்சிருக்குங்க. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக வந்து மல்லி வந்து விதை போட்டுகிட்டே இருந்தேன். ஒரு வாட்டி கூட முளைக்கவே இல்லைங்க. ஆனால் இந்த தடவை வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச ஃபார்ம் ஹவுஸில் வந்து விதை மல்லின்னு சொல்லி ஒன்று கொடுத்தாங்க. சரிங்களா, அதை வந்து போட்டு வச்சுருந்தேன். உண்மையிலே அது முளைக்குமோ முளைக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு இடத்துல போட்டேன். உண்மையிலே சூப்பராக இந்த தடவை தாங்க முளைச்சி வந்திருக்கு. சரிங்களா, காலையில் வந்து என்ன டிஃபன் பண்ணேன், மத்தியானம் என்ன லஞ்சு, அதை முடிச்சுட்டு நான் வந்து இன்றைக்கி தோட்டத்தில் வந்து எது எது நல்லா முளைச்சிருக்கு அப்படின்றத ஒவ்வொன்றா வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
நம்ம வீட்டு மாடி தோட்டத்துலேருந்து பறிச்சுட்டு வந்தேங்க முடக்கத்தான் கீரை. இவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக. சரி தோசைக்கு போடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் உருவி ரெடி பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நேற்று பறித்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அந்த கீரையை வச்சு தோசைக்கு ஊற வச்சுருந்தேன். நல்லா அரைச்சி வச்சாச்சு முடக்கத்தான் தோசைக்கு. இப்போ காலையில் டிஃபனுக்கு தோசை ஊற்றிட்டு எல்லா காயும் போட்டு கதம்ப சாம்பார் வச்சுருக்கேன். சமையல் காலையிலே பண்ணிட்டேங்க, மத்தியானம் அவனுக்கு லஞ்சு கொடுக்கலான்னு. இந்த பக்கம் வந்து ஆப்பிள் போட்டு ஜூஸ் போட்டு வச்சுருக்கேன். சாதம் வச்சாச்சு. இப்போ இந்த தோசைக்கு வந்து ரெண்டு டம்ளர் இட்லி அரிசி, ஒரு டம்ளர் வந்து பச்சை அரிசிங்க. ரேஷன் அரிசி தான் போட்டேன், சூப்பராக வருது. அரை டம்ளர் உளுந்து, ஒரு ஒரு ஸ்பூன் வெந்தயம், இவ்வளோதாங்க போட்டேன். இந்த கீரையை போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க இதுக்கு மெஷர்மெண்ட்டு. எவ்வளோ சூப்பராக வருது தெரியுங்களா தோசை. சாஃப்டாகவும் இருக்குது, அதே மாதிரி நல்லா கிறிஸ்பியாகவும் வருது. அவனுக்கு இப்போ காலையில் தோசை ஊற்றிட்டுருக்கேன். இந்த பக்கம் வந்து மத்தியானம் வந்து நான் பொரியல் ப வேண்டான்னு சொல்லிட்டான், அப்பளமே போருன்னு சொல்லிட்டான். கொஞ்சமாக எண்ணெய் வச்சு அப்பளம் பொரித்தேன். அந்த எண்ணெயில் தாங்க தோசை ஊற்றிட்டுருக்கேன். இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக வந்து நான் இன்னொன்று பண்ணியிருக்கேன், பூண்டு பொடி. இது வந்து நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் வரலும் கெடாமல் இருக்குங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டும். இதை நான் ஒரு தடவை எப்படி செய்கிறதுன்றதை வீடியோவில் காட்டுறேன். நான் இதுக்கு முன்னாடி ரெண்டு தோசை ஊற்றிட்டேன். எவ்வளோ நல்லா கிறிஸ்பியாக வருதுன்னு உங்களுக்கு காட்டுறதுக்கு தாங்க இந்த தோசை ஊற்றிருக்கேன். அதே மாதிரி இந்த கீரை வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க. மூட்டு வலி அந்த இதுக்கெலாம் வந்து ரொம்ப நல்லது அப்படின்றதுனால வாரத்தில் ஒரு நாள் எப்படியும் நான் வந்து சேர்த்துப்பேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக.
டிஃபன் சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சுங்க. என் பையன் மாப்பிள்ளை மாதிரி ரெடி ஆகிட்டார். லன்ச் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. ஸ்கூல் பேக்கு எல்லாமே வெயிட்டுன்றதுனால நாங்கள் ரெண்டு பேரும் தான் தூக்கி வைக்கணும். அவர் கிளம்புறதுக்கு முன்னாடி என்னை ஒரு பர்ஸ் எடுமா அப்படின்னா அதுக்கோசரம் அவரை வச்சு ஒரு ஃபோ வீடியோ எடுத்தாச்சு. ஸ்கூல் வேன் இருக்குது, இருந்தாலும் நாங்களே வந்து கூட்டிகிட்டு போய் விட்டுருவாங்க. பாய். காலையிலேயே சாம்பார் வச்சாச்சு இல்லைங்களா? இப்போ மத்தியானம் பொரியல் மட்டும் பண்ணணும். சேப்பங்கிழங்க குக்கரில் வச்சுருக்கேன். ஒரு மூணு விசில் வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு அது சூடாகட்டோன்னு நம்ம போய் பின்னாடி தோட்டத்து பக்கம் அதுக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாங்க. குக்கர் விசில் வந்துருச்சுங்க. குக்கரை ஆஃப் பண்ணியாச்சு. கொஞ்சம் சூடு ஆறட்டும்னு சொல்லிவிட்டு தோட்டத்து பக்கம் வந்திருக்கேன். கொஞ்சம் மாங்காயெல்லாம் வந்து நல்லா விளைஞ்சி ஒரு மாதிரி மஞ்சளாக வந்திருக்கு. அது பழுக்க போடலாம் அப்படின்னு சொல்லி மேலே பெருக்கி வந்திருக்கேன். கை கட்டின தூரமாக இருக்கிற மாங்காய் மட்டும் பறித்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், நான் வந்து பழுக்க போடலாம் அப்படின்னு சொல்லி பறிச்சிருக்கேங்க. இங்கே பாருங்கள், செடியிலேயே அப்படியே பழுத்து பறிக்கவே ஆள் வர மாட்டேங்கிறாங்கங்க. செடி வைக்கிறது பெரிய விஷயம் இல்லை, நம்மளுக்கு வந்து பறிக்க தெரியணும். எல்லா வேலையும் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தாங்க வந்து இந்த வேலையிலலாம் இறங்கணும் போல இருக்குது. இங்கே பாருங்கள், அந்த பக்கம் ஒரு மூணு பழம் நல்லா செடியிலே பழுத்துருச்சு. மேலே தான் நிறைய இருக்குது. கை கெட்டின தூரம் மட்டும் பறிச்சிருக்கேன் பாருங்கள். இது அப்படியே கொஞ்சம் பழுத்த மாதிரி தான் இருக்குது. ஒன்று வீணாகவே போச்சு. நல்லா இருக்கிறத மட்டும் பழுக்க வச்சுட்டு மீதியெல்லாம் தூக்கி கீழே போடணும். நம்ம கீழே போய் செடியெலாம் எது எது முளைச்சி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் இவ்வளோ நல்லா முளைச்சி வந்திருக்கு. அதே மாதிரி இந்த பக்கம் வந்து மல்லி ஃபுல்லாக நல்லா முளைச்சி வந்திருக்கு. இது வந்து நம்ம வீட்டில் வாங்குகிறோம் பார்த்தீங்களா வரமல்லி, அது வந்து சில பேர் யூடியூப்பில் வந்து பாதியாக வந்து அப்படியே வந்து நசுக்கிட்டு போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி போட்டு ஏமாந்துடாதீங்க. அது வந்து சமையலுக்கு போடுற மல்லி வந்து கிட்டத்தட்ட நான் ஒரு வருஷம் ரெண்டு வருஷமாக போடுறேங்க, முளைக்கவே இல்லை. அது வந்து அதுக்குன்னு வந்து விதை உண்டாம். அந்த விதையை வாங்கி போட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா முளைக்குதுங்க.
தேவையில்லாமல் சில யூடியூப்பெல்லாம் பார்த்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற மல்லியை வந்து வாங்கி வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இது என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு இந்த ஃபார்ம் ஹவுஸில் மட்டும்தாங்க எனக்கு வந்து உண்மையை சொன்னாங்க. இந்த பாருங்கள், இங்கேயும் நல்லா முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், பறித்த காயை வந்து ஒன்று கட் பண்ணியிருக்கேன். நல்லா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து பழுத்துடுச்சு செடியிலேயே. அதை வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் அப்படியே அரிசி பானைக்குள்ளே ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு பழுக்க வச்சோன்னா நல்லா சூப்பராக பழுத்துரும் போல இருக்குது. இது வந்து காயாக இருக்கும்போது பயங்கரமாக புளிக்குதுங்க. இது பழம் வந்து பழுத்துடுச்சுன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ அடுத்ததாக நம்ம இந்த சேப்ப சேப்பங்கிழங்கு வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை நம்ம உரிச்சிட்டு பொரியல் பண்ணி வச்சிடலாம். சாதம், சேப்பங்கிழங்கு பொரியல் மாதிரி பண்ணியிருக்கேங்க. முள்ளங்கி, கேரட்டு, உருளைக்கிழங்கு, சின்ன வெங்காயம்லாம் போட்டு சாம்பார் மாதிரி வச்சுருக்கேன். காலையிலே பையனுக்கு வந்து சாம்பார் சாதமும் அப்பளமும் பொரித்து கொடுத்துட்டேங்க. அவக்காய் ஊறுகாய், தயிர், நெய், இவ்வளோதாங்க இன்றைக்கி லஞ்சு. இங்கே பாருங்கள், இது வந்து என் பையனுக்கு வந்து சின்ன வயசாக இருக்கும்போது, குழந்தையா இருக்கும்போது கொசு வலையாக வாங்கின துணிங்க இது. இது கொசு வலையாக இருந்தது. அந்த சைடில் இருந்தது ஃபுல்லாக எல்லாம் கிழிஞ்சு போச்சு. இந்த கொசு வலையை மட்டும் நான் அப்படியே கட் பண்ணி வேஸ்ட் பண்ணாமல் எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து செய்கிற ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு விதத்தில் யூஸ் ஆகுன்றதுனால தாங்க நான் வந்து சில விஷயத்தை வந்து நான் செய்கிற சில விஷயத்த உங்களுக்கு வந்து அதை வீடியோவாக எடுத்திருக்கேன். சரிங்களா? இது வந்து அந்த கொசு இந்த கொசு வலையை வச்சுக்கிட்டு நம்ம வந்து என்ன பண்ணலாம், எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், இதில் வந்து மத்த மிளகா வந்து காய வச்சு எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ இது வந்து இதை கூட காக்கா விட்டு வைக்க மாட்டேன். இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து என்னவோ நினச்சிட்டு எடுத்து கொத்தி கொத்தி போட்டு போயிடுது. அதனால் இப்போ இதுக்கு வந்து இதை வந்து மேலே வந்து மூடுறதுக்கு இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். தேவையில்லாமல் வேஸ்ட்டுன்னு சொல்லி கீழே போடுறத விட இந்த மாதிரி வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இதை கரெக்டாக போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மேலே மூடிட்டு இது வந்து வெயிட் இல்லாமல் இருக்கும் இல்லைங்களா, அதனால் இந்த மாதிரி நாலு பக்கமும் கிளிப்பு போட்டு விட்டுருவேன். இப்போ வந்து எந்த ஒரு இதுவும் வாய் வைக்காமல் நல்லா சூப்பராக காஞ்சிரும். இது வந்து கோதுமை காய வைக்கவோ அரிசி எல்லாத்துக்குமே நான் இதை யூஸ் பண்ணிப்பேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய sriram junction சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ஆல் கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.